எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து இந்த மழை நேரத்துக்கு ஏதாவது சாப்பிடலாம் போல் இருக்கும்போது இந்த பருப்பு வடை வந்து இப்படி செஞ்சு சாப்பிட்லாம். மசாலா வடை, பருப்பு வடைம்பாங்க. அதுக்கு பருப்பு வந்து கடலை பருப்பு வந்து மெஷரிங் கப்பில் ஒரு கப்பு எடுத்துக்கோங்க. எடுத்து அதை வந்து தனியாக ஒரு கிணத்துல போட்டு தண்ணியை ஊற்றி கழுவி எடுத்துட்டு அதை தண்ணி கொஞ்சம் அதோட ஜாஸ்தியாக தண்ணி அள ஒரு இன்ச்சு ஜாஸ்தியாக தண்ணி ஊற்றி ஊற வச்சுருங்க. மிக்சியில் அதை எடுத்து போட்டுருங்க. கொஞ்சோண்டு கடலை பருப்பு மட்டும் ஒரு தட்டில் எடுத்து தனியாக வச்சுருங்க. ஒரு ஸ்பூனு உப்பு போட்டுட்டு அந்த மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை அரைச்சி எடுத்து அதை எடுத்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கிண்ணத்தில் போட்டு ரெண்டு வெங்காயமும் ஒரு மூணு பச்சை மிளகாவும் எடுத்து வெட்டி எடுத்துக்கோங்க. அப்புறம் எல்லாத்தையும் வந்து ஒன்றா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் உருண்டை உருண்டையாக பிடிச்சி எடுத்து தனியாக ஒரு தட்டில் வச்சுக்கோங்க. அந்த உருண்டையை வந்து ரெண்டு கை விரலால் வந்து அப்படி நல்லா சப்பையாக ச சப்பையாக வந்து தட்டி விட்டுக்கோங்க. தட்டிட்டு அதுக்கப்புறம் அதை எடுத்து எண்ணெய் வந்து கேஸ் ஸ்டவ்வில் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதை வந்து ஏதாவது கொஞ்சமாக மாவு போட்டு பாருங்கள். புசு புசுன்னு மேலே வந்துச்சுன்னா வேக வந்துருச்சுன்னு அர்த்தம். இது Virudhunagar Achi Samayal Tamil. இதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. இப்போ வடையை வந்து ஒவ்வொரு வடையாக போட ஆரம்பிச்சிருங்க. நல்லா சூடு ஏறினதுக்கப்புறம் ஒரு வடையை சூடு ஏறி அதுக்கப்புறம் ஒரு பக்கம் நல்லா வெந்து ஒரு மூணு நிமிஷம் நாலு நிமிஷம் வச்சு நல்லா வேக வச்சுட்டு அப்புறம் அடுத்த பக்கம் திருப்பி விடுங்க. அந்த மாதிரி அடிக்கடி திருப்பி திருப்பி விட்டு ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சுருங்க. அதுக்கப்புறம் அதை எல்லாத்தையும் எடுத்து ஒரு ஃபில்டர் மாதிரி வச்சு அதுக்கு அடியில் ஒரு கிண்ணத்தை வச்சுருங்க. எண்ணெய் எல்லாம் மிச்சமாயிரும். நன்றி.